ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க மழைக்கு சுட சுட சமோசா செஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது சமோசா. பாருங்கள், ஊசி ஊசியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு பிசைகிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் வாட்டமாக. ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ சமோசா செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சோடா மாவு ஒரு சிட்டிக்கை சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்கிரிப்பியாக வரும். அதனால் எண்ணெய் காய வச்சது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது இதை வந்து நம்ம அந்த சூட்டோடவே அப்படியே இது பண்ணி பெசரி விடலாம். கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுடலாம் அந்த மாவை. எண்ணெய் ஊற்றிக்கிறதுனால நல்லா உதிரி உதிரியாக நல்லா பிசைஞ்சிடலாங்க. அப்புறமேட்டு தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணுங்க. ஒரேடியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவைக்கேற்ப பிசைஞ்சிக்கணும். ரொம்ப இலகுனாப்பில் இருக்கக்கூடாது, அப்போ மொறு மொறுன்னு வராது. இலகுனாப்பில் இருந்தால் ஓரளவுக்கு திட்டமாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இல்லை துணி ஈர துணி கூட போட்டு மூடி வச்சிடலாங்க. ஊறட்டும் அது. அதங்காட்டியும் நம்ம இப்போ மிக்சர் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம் பொடியாக. பச்சை மிளகா ரெண்டு, அதுவும் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி சேர்த்துக்கலாம். இது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க. கால் கிலோ உருளைக்கிழங்கு அது வந்து நல்லா நைஸாக அப்படியே பிசுக்கி விட்டுடலாம். நம்ம மசிச்சு தனியாக மசிச்சு சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம் மசிச்சு. இப்போது சின்ன சின்னதாக உருண்டை போட்டுக்கலாம் மாவை. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு ரெடி பண்ணிக்கோங்க உருண்டையை. சமோசா ரொம்ப குட்டியானா குட்டி உருண்டையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மீடியமாக இருக்கணும்னா மீடியமாக உருண்டை எடுத்துக்கோங்க. நான் மீடியமாக தான் போட போகிறேன்.
கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க, ரொம்ப இலகுனாப்பில் இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போது இந்த கரண்டியை வச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சிடலாம். எண்ணெய் தேய்ச்சி ஒரு தட்டு எடுத்து அதில் வச்சிடலாங்க. இப்போ நம்ம எடுத்த அந்த உருண்டை சைஸ் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா கையாலேயே அமர்த்தி விடுங்க பொறுமையாக. அந்த கரண்டி சைஸ்க்கு அமுத்தி விட்ருங்க அப்படியே. இது போல் நம்ம அமுத்தினோம்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான சமோசா கிடைக்கும் நம்மளுக்கு. நம்ம தேய்ச்சியும் சமோசா செய்யலாம், நம்மளுடைய விருப்பம்தான். நம்ம எப்பயும் ஒரே மாதிரி சமோசா செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லைங்களா? அதனால தான் இந்த போல் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பூரணம் வந்து நல்லா நைஸாக அதை அமுத்தி விட்டுட்டு பூரணம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு அப்படியே சமோசா மாதிரி மடிச்சிடலாம். பாருங்கள், ஈஸியாக மடிச்சிடலாம். இப்படி முக்கோணமாக வரும். அது வந்து நல்லா அமுத்தி விட்டுருங்க, அப்போ தான் பிரிஞ்சு வராது மசாலா வெளியே. இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து மிதமாக சூடு ஏறிக்கிற மாதிரி பாருங்கள், ரொம்ப சூடு ஏற்றிடாமல். அடுத்தடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கினா ஒரு நாலு அஞ்சு அப்படி போட்டுக்கலாம் எண்ணெயில், மூணு அப்படின்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க முடியாது இல்லைங்களா, அதனால் ரெடி பண்ணிடணும். அதே போல் தான் அப்படியே முக்கோணமாக மடிச்சுக்கலாம். நீல வாக்குலேயும் மடிச்சுக்கலாம். நம்ம தேய்ச்சி போடுறது ஒரு டிஃப்ரெண்ட்டுனா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பசங்களும் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. சமோசானாலே சாப்பிடுவாங்க, இன்னும் சொல்லவே வேண்டியதில்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா. இப்போ மிதமான சூட்டில் வந்து நம்ம எல்லா சமோசாவையும் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து மீடியமாக வச்சுக்கோங்க. சூடு ரொம்ப பாஸ்ட்டு வைக்காதீங்க, சீக்கிரம் வெந்துடும் பாஸ்ட்டு வச்சிங்கன்னா. ஏன்னா உள்ளே பூரணமும் நம்ம அப்படியே தான் சேர்த்துருக்குறோம். அதனால் பொறுமையாக வேகட்டும், சிம்மிலே இருக்கட்டும்ங்க. அப்போ தான் ஸ்கிரிப்பியாக கிடைக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சமோசா. பாருங்கள், ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நம்மளுக்கு தேவையாகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சு இதே போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம தேய்ச்சியும் போட்டுக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். நான் தேய்ச்சியும் போட்டிருக்கேன், இந்த மாதிரியும் செஞ்சுருக்கேன், ரெண்டு விதமாகவும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஏன் நம்ம அதுக்காக கடைக்கு ஒருவங்களை ஒருத்தவங்களை போக சொல்லணும், கடைக்கு போய் வாங்க போக மாட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்மளே ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்தால் போதுங்க. நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இதெல்லாம் பச்சையை தானே ரெடி பண்ணுவோம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தான் டைம் ஆகும். உருளைக்கிழங்கு மட்டும் ரெடியாக வெந்துடுச்சுனாக்க சீக்கிரம் போட்டு எடுத்துடலாம். இது எல்லாமே இது போல் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெ ரெடி பண்ணி ரெடி பண்ணி போட்டு எடுத்தேன். எனக்கு வந்து ஒரு இருபது சமோசா கிடச்சிதுங்க. நான் ஒரு கப்பு மாவு சேர்த்துருந்தேன். இருபது சமோசா கிடச்சிது. நல்லா பெரிய பெரிய சமோசாவே. கொஞ்சம் சின்ன சைஸாக எடுத்தோம்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும் இந்த போல் மடிக்கிறதுக்கு. அந்த முக்கோணமாக மடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறவங்க இது போல் ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். இதே போல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான் ஏற்கனவே. முதல் பேட்ச் போட்டாச்சு, இப்போ ரெண்டாவது பேட்ச்சு. எண்ணெய் மட்டும் மீடியமாக வச்சுக்கோங்க, சூடு பாஸ்ட்டு வைக்காதீங்க. அது மாதிரி எண்ணெய் இதெல்லாம் சூடெல்லாம் அடங்கின பிறகு பொறுமையாக வெந்துடுங்க, எடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கு மழைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு கமெண்டே பண்ண மாட்டீங்க, எப்படி வந்தது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே உடனே சமோசா சாப்பிட்ணும் போல் இருக்குது இல்லைங்களா? சட்னி வச்சு சாப்பிட்றவங்க, சாஸ் வச்சு சாப்பிட்றவங்க, அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்லாங்க. இது போல் ரெடி பண்ணிவிட்டு சாஸ் வச்சும் பரிமாறலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.
The wheels on the bus go round and round, round and round, round and round. The wheels on the bus go round and round, all through the town.